சாவித்திரி அழகும் அறிவும் மிகுந்த அரசகுமாரி. அவள் சத்தியவானை காதலித்து மணந்தாள். இந்த சூழ்நிலையில்தான் நாரத முனிவர் சத்தியவானின் எதிர்காலத்தை கணித்து அவருக்கு ஒரு வருடத்தில் மரணம் ஏற்படும் என்பதை கூறிவிட்டார். அந்த சூழ்நிலைகளையும் சாவித்திரி சத்தியவானை விட்டு செல்லவில்லை. ஒரு வருடம் கழித்து சத்தியவான் வனத்தில் மரம் வெட்டும் போது மயங்கி விழுந்தான். யமன் அவரது உயிரை எடுத்துக்கொண்டு செல்வார். அப்போது சாவித்திரியும் யமன் பின்னாலே நடந்து செல்வார். இதை பார்த்த யமன், நீ உன் கணவனின் மீது கொண்ட பாசத்திற்காக நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். சத்தியவானின் உயிருக்கு பதிலாக வேற ஏதாவது வரம் கேள், தருகிறேன் என்று கூறினார். அதற்கு சாவித்திரி, எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு யமனும் வரத்தை உடனே கொடுத்து விட்டார். அடுத்த அடி யமன் நகரும் பொழுது சாவித்திரி கேட்டார், என் மணவாளன் இல்லாமல் நான் எப்படி குழந்தை ஈழ்வது என்று. இதில் அதிர்ச்சி அடைந்த யமன் கொடுத்த வரத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொண்டாய், இருவரும் பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்தினார். நீங்கள் கூறுங்கள், சத்தியவான் சாவித்திரி போல் இப்போது யாரையாவது பார்க்க முடியுமா? நானும் சாவித்திரி மாதிரிதான் ஒரு பெண்ணை தேடிக் கொண்டிருக்கிறேன்.